அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமை இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பிதுரர்கள் தினம் என்று சொல்லக்கூடிய அமாவாசை, சூரியனும் சந்திரனும் சேருகின்ற அமாவாசை. இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னுட்டு பார்க்கணும். தென்புலத்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய தினம். அதுலேயும் சூரியன் ஐப்பசி மாதத்திலே தன்னுடைய வலிமையை இழந்து நீசமாகி இருப்பார். அவர் தன்னுடைய உச்சகதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆரோகணத்திலே உச்சகதியை நோக்கி பயணம் செய்கின்ற முதல் மாதம் இந்த கார்த்திகை மாதம் என்பதினாலே இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பு மிகுந்தது. ஐயப்ப பக்தர்களெல்லாம் மாலையிட்டு சபரிமலைக்காக விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே இந்த பிதுரர்கள் தினமாகிய அமாவாசை ரொம்ப அற்புதமான தினம். இந்த தினத்திலே நாம் முன்னோர்களுக்கான வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். அது எப்படி வழிபாடு செய்கிறது அப்படி என்பதை நாம் பல பதிவுகள் போட்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க தெய்வத்தை வணங்குவதற்கு முன்னாலே தென்புலத்தார்களை வணங்க வேண்டும். காலையில் எழுந்து குளித்து வீட்டையெல்லாம் நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம விருந்தாடி வர்றாங்க இல்லையா, மாதம் ஒரு தரம் நம்மளை தேடி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குல முன்னோர்கள் வருகின்ற தினம் இல்லையா. ஆகையினால அம்மா அப்பா இல்லாதவர்கள் அல்லது தாயும் இல்லாதவர்கள், தந்தை இல்லாதவர்கள், இவர்களெல்லாம் நாளைக்கு அவசியம் விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் இருந்து அவர்களுடைய பெயரை சொல்லி, அவர்களுடைய கோத்திரத்தை சொல்லி, எள்ளும் நீரும் முறையாக இறைத்து தர்ப்பணாதிகள் என்று சொல்வார்கள். அவர்கள் தாகம் தீர்வதற்காக தண்ணீர், அவர்களுடைய வயிற்று பசி தீர்வதற்காக எள், இவை இரண்டையும் போதுமான அளவுக்கு நம்முடைய உள்ளங்கையிலே வைத்து உள்ளங்கை கட்டை விரலாலே நம்ம கீழே விட வேண்டும். தர்ப்பண மந்திரங்களை சொல்லிவிட வேண்டும். இதற்கு உங்களுக்கு யாராவது ஒரு குருக்கள் உதவி புரிவார். அந்த உதவியோடு கோயில்களினுடைய குளக்க கரையிலேயோ இல்லை ஆற்றங்கரையிலோ போய் தர்ப்பணாதிகளை செய்யலாம். அப்படி செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து சூரியனை வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப சுத்தபத்தமாக காய்கறி சமையலை செய்து நல்ல முறையில் தலைவாழை இலை போட்டு முன்னோர்களை நினைத்து படைத்து அந்த உணவிலே ஒரு கவளம் எடுத்து காக்கைக்கு வைத்துவிட்டு நாம் உண்ண வேண்டும். அதற்கு பிறகு மாலை நேரத்திலே கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்க வேண்டும். நான் என்னுடைய கடமையை முறையாக செய்துவிட்டேன் என்று சொல்ல வேண்டிய நாள் இந்த அமாவாசை நாள்.
இந்த அமாவாசைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. அதுவும் கார்த்திகை மாதம் இந்த அமாவாசைக்கு லட்சுமி பூஜை செய்ய வேண்டிய ஒரு தினம், லட்சுமி பிரபோதினம் என்று நம்ம சில நாட்கள் மகாலட்சுமி பூஜைக்குரிய தினம். அது எல்லா நாளும் கிடைக்காது. அது நாளைக்கு இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தினம். இன்னும் ஒரு விசேஷம் இந்த அமாவாசைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், காலையிலே தீர்த்தமாடுகின்ற பொழுது அந்த தீர்த்தத்தை கங்கையாக நினைத்து கொண்டு நம்ம வீட்டில் நாம் அதை நம்முடைய தலையிலே புரோட்சித்து கொள்ள வேண்டும். அவகாசம் இருந்தால், நான் சொல்கிறது அவகாசம் இருந்தால், கும்பகோணம் திருவையாறுக்கு பக்கத்திலே திருவிசலூர் அப்படின்னுட்டு ஒரு கிராமம் இருக்குது, சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்திலே போய் அங்கே ஒரு கிணற்றிலே நாளைக்கு அமாவாசை நாளன்று கங்கை பொங்குவதாக ஐதீகம். அங்கே போய் நிறைய பேர் குளிச்சுட்டு பஜனை பண்ணுவாங்க. அது யாருடைய ஒரு இடம் என்று சொன்னால், ஸ்ரீதர ஐயாவாள் அப்படி என்கிற மிகப்பெரிய சிவபக்தர். அந்த சிவபக்தர் வடக்கே இருக்கக்கூடிய கங்கையை தெற்கே தன்னுடைய வீட்டின் கிணற்றிலே கொண்டு வந்தவர். ரொம்ப அற்புதமான கதை. அவர் பெரிய வித்வானாக இருந்தவர், சமஸ்தானத்தில் இருந்தவர். ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிராமத்தோடு வந்துடுறார். திருவிடைமருதூருக்கு பக்கத்திலே திருவிசலூர் என்கிற ஊரிலே அவர் தங்கிக் கொண்டு தினசரி காவேரி ஆற்றிலே ஸ்நானம் செய்வது கிடைக்குமாது. அந்த ஸ்நானம் செய்துவிட்டு திருவிடைமருதூர் ஈசனை வணங்குவது, இது அவருடைய தினசரி தொழில். இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு அவங்க வீட்டில் ஒரு சிரார்த்தம், முன்னோர்களுடைய சிரார்த்தம் வருது. சிரார்த்தம்ங்கிறது வேறு, தர்ப்பணம்ங்கிறது வேறு. அந்த சிரார்த்தம்ங்கிறது அமாவாசை திதி, கார்த்திகை அமாவாசை திதி என்று நம்முடைய முன்னோர்கள் யாராவது மறைந்து விட்டால் அன்னைக்கு சிரார்த்தம் பண்ணணும். இதுக்காக வைதிகாலையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து சிரார்த்தத்துக்கு அவர் ஏற்பாடு பண்ணுறார். நல்லா சிரார்த்த சமையலெல்லாம் தயாராகுது. இவர் காவிரி ஆற்றில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வர்றதுக்காக போகிறார். ஸ்நானம் பண்ணிட்டு திரும்ப வரும்பொழுது ரொம்ப முடியாத ஒருவன், உணவே உண்ணாத ஒருவன், தனக்கு உணவு கிடைக்க வேண்டும், எனக்கு ஏதாவது உணவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு சாப்பிடாம இருந்தால் நான் செத்து விடுவோம் போல இருக்குது அப்படின்னு கெஞ்சுறான். உடனே அவனை அழைத்து வந்து தான் வீட்டிலே இருக்கிற சிரார்த்த போஜனத்தை அவனுக்கு வயிறார போடுகின்றார். யார் அது? அவங்க அப்பா அம்மாவாக இருக்கலாம் இல்லையா? முன்னோர்களே தேடி வந்திருக்கலாம் இல்லையா? இறைவனே வந்திருக்கலாம் இல்லையா? உடனே இதையெல்லாம் பார்த்த வைதிகாள், இதென்ன வைதிகாள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சிரார்த்த போஜனத்தை எடுத்து யாரோ ஒரு பரதேசிக்கு போடலாமா அப்படி என்று கேட்டு, இந்த வீட்டிலே நாங்கள் இனிமேல் இந்த சிரார்த்தத்தை செய்து முடிக்க மாட்டோம் என்று கிளம்பி விடுகின்றார்கள். அப்போது ஓ அப்பா அம்மாவை கூப்பிடு சிரார்த்த போஜனம் செய்கின்ற பொழுது இப்படி ஏந்திரிச்சு போயிட்டா அவங்களுக்கு என்ன திருப்தி இருக்கும்? அவங்களுக்கு பட்டினி போட்ட தோஷம் வந்து விடுமே என்று துடிக்கிறார். நான் என்ன தப்பு பண்ணேங்கிறார். என்ன தப்பா? குளிச்சுட்டு வரும்போது யாரோ ஒரு ஆசாமிக்கு கொண்டாந்து இந்த சிரார்த்த போஜனத்தை கொடுக்குறியே, இது தப்பில்லையா?
அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரி, அது தப்பாகவே இருக்கட்டும், ஒரு ஏழையின் பசிக்கு உணவிட்டது தப்பாகவே இருக்கட்டும், ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணணும்னு கேட்குறார். கங்கா ஜலத்தில் குளித்தாதான் இதுக்கு பிராயச்சித்தம். கங்கை எங்கே இருக்குது? திருவிடைமருதூர் எங்கே இருக்குது? அங்கேருந்து கங்கைக்கு போயிட்டு வர முடியுமா? அதுவும் அந்த காலத்தில் கார் கிடையாது, பஸ்ஸு கிடையாது, விமானம் கிடையாது, போயிட்டு எப்படி வர முடியும்? இவர் துடிக்கிறார். அந்த திருவிடைமருதூர் ஈசனே கதி என்று நினைக்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, கங்கையில் தானே குளிக்கணும், உன்னுடைய வீட்டிலே நான் கங்கையை வரவழைக்கிறேன் அப்படின்னு சொன்னவுடன் இவர் உடனே தன்னுடைய வீட்டின் கிணற்றடியிலே கங்கையை நினைத்து வழிபாடு செய்கிறார். ஒரு ஒரு ஸ்லோகமாக பாடிக்கிட்டே போகிறார். ஆறாவது ஸ்லோகம் ஏழாவது ஸ்லோகம் பாடும் பொழுது குபு குபு என்று அந்த கிணற்று நீர் பொங்கி வருகிறது, ஊரெல்லாம் பாய்கிறது. கங்கையே வீட்டில் வந்து விட்டது. ஸ்நானம் பண்ணிட்டு இப்போ கேட்குறார், இனிமே செய்யலாமா அப்படின்ற உடனே வைதிகாலெல்லாம் அந்த சிரார்த்தத்தை செய்து முடிக்கிறார்கள். இப்படி தன்னுடைய முன்னோர்களை நினைத்து, இறைவனை நினைத்து, இருவரையும் நினைத்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்திய தினம் அந்த தினம். அதனால் அந்த தினத்தை நாம் மறக்கக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடு, காலையிலே கங்கையை நினைத்து குளியல், மாலையிலே கோயில் செல்லுதல், மகாலட்சுமியை நினைத்து லட்சுமி பிரபோதின பூஜை, இது நாளும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் நாளைய நாள்.